சிங்கப்பூர் வரலாற்றில் ஒரு புதிய அத்தியாயம். நாட்டின் நான்காவது பிரதமராக பதவியேற்றார் திரு லாரன்ஸ் வோங்.
புதன்கிழமை மே பதினைந்தாம் தேதி இஸ்தானாவில் நடந்த பதவியேற்பு நிகழ்வில் அதிபர் தர்மன் சண்முகரத்னம் முன்னிலையில் திரு லாரன்ஸ் வோங் உள்பட புது அமைச்சரவை உறுப்பினர்களும் உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். பிரதமராக தனது முதல் உரையை ஆற்றிய திரு வோங், சிங்கப்பூர் பிரதமராக பதவியேற்பதில் தாம் பெருமிதம் கொள்வதாக கூறினார்.
சிங்கப்பூருக்கும் சிங்கப்பூர் மக்களுக்கும் தாமும் தம் குழுவினரும் சிறப்புடன் செயலாற்றுவார்கள் என்றும் திரு லாரன்ஸ் கூறினார்.
My team and I will do our utmost to serve you and our country.
பதவியேற்பு நிகழ்வின் தொடக்கத்தில் உரையாற்றிய அதிபர் தர்மன், இருபது ஆண்டு காலமாக சிறப்பான தலைமைத்துவத்துடன் நாட்டு சேவைக்கு தனது வாழ்நாளை அர்ப்பணித்த திரு லீ சியன் லுங்கை பாராட்டினார். திரு லீயுடன் இருந்த நெருக்கமான ஆக்ககரமான உறவை புதிய பிரதமராகியுள்ள லாரன்ஸ் வோங்குடன் தொடர்ந்து நிலைநாட்ட தாம் விரும்புவதாகவும் கூறினார் அதிபர் தர்மன்.
இது போன்ற தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil Murasuடன் இணைந்திருங்கள். Tamil Murasuக்காக வெங்கடேஸ்வரன்.